ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். evng snacks பார்த்திங்கன்னா சத்து மாவு கொழுக்கட்டை தான் செஞ்சேன். சத்து மாவு ஒரு 2 கப் எடுத்துக்கிட்டு அதில் குட்டியாக கட் பண்ண தேங்காய், உங்களுக்கு வேணால் தேங்காவை திருவியும் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். சுகர் இருந்ததுன்னா சுகர் சேர்க்க வேணாம், இல்லைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி சுகர் இருக்குது, ஸோ அதனால் சேர்க்கலை. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உங்களுக்கு வேணுமா ரவுண்ட் ஷேப்லேயோ இல்லை கொழுக்கட்டை ஷேப்லேயோ பிடிச்சிக்கலாம். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். மீடியம் சைஸ் கப்பில் 2 கப்பு மாவுக்கு ஒரு 20 கொழுக்கட்டை வந்தது. எல்லாத்தையுமே கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சி வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் வெந்த பிறகு பார்க்கலாம். ஃப்ரெண்டு வீட்டில் முருங்கைக்காய் கொடுத்துருந்தாங்க, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு சண்டே, கண்டிப்பாக நான்வெஜ் எடுக்கணும். லாஸ்ட்டு 2-3 வீக்ஸாகவே எடுக்கலை. ஸோ அதனால் நாளைக்கு கண்டிப்பாக எடுக்கலான்னு. ஸோ முருங்கைக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக வெந்துடுச்சு. வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.